வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். கச்சா சமையல் எண்ணெய்க்கான அடிப்படை சுங்க வரியை 20 சதவீதத்திலிருந்து 10 சதவீதமாக மத்திய அரசு குறைத்துள்ளது. IRCTC இணையதளம் மற்றும் செயலியில் அடுத்த மாதம் முதல் ஆதார் அங்கீகாரம் பெற்ற பயனர்கள் மட்டுமே தத்கல் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும் என்று ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்காக இன்று காலை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தண்ணீர் திறந்து விடுகிறார். தமிழகத்தில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் தாங்கள் விரும்பும் சூழலில் திரைப்படங்களை வெளியிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் கோவை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். சூரியகாந்தி, சோயாபீன், பாமாயில் உள்ளிட்ட கச்சா சமையல் எண்ணெய்க்கான அடிப்படை சுங்கவரியை 20 சதவீதத்திலிருந்து 10 சதவீதமாக மத்திய அரசு குறைத்துள்ளது. இதன் மூலம் கச்சா சமையல் எண்ணெய், சுத்திகரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய்களுக்கு இடையேயான இறக்குமதி வரி வித்தியாசம் 8.75 சதவீதத்திலிருந்து 19.25 சதவீதமாக அதிகரித்துள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் சமையல் எண்ணெயின் சில்லறை விலை குறைந்து நுகர்வோருக்கு பயனளிக்கும் என்றும் ஒட்டுமொத்த பணவீக்கத்தை கட்டுப்படுத்த உதவும் என்றும் மத்திய உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் உள்நாட்டு எண்ணெய் சுத்திகரிப்பு பணிகளுக்கு ஊக்கமளிப்பதுடன் விவசாயிகளுக்கு நியாயமான இழப்பீட்டை உறுதி செய்யும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த சுங்கவரி குறைப்பின் முழு பயனை நுகர்வோர் பெறுவதை உறுதி செய்யுமாறு சமையல் எண்ணெய் உற்பத்தி சங்கங்கள் மற்றும் அது சார்ந்த தொழில்துறையினருக்கு உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. ரயில் தத்கல் முன்பதிவு பயணச்சீட்டுகள் தொடர்பாக சில அறிவிப்புகளை ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி IRCTC இணையதளம் மற்றும் செயலியில் அடுத்த மாதம் முதல் ஆதார் அங்கீகாரம் பெற்ற பயனர்கள் மட்டுமே தட்கல் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த மாதம் 15ஆம் தேதி முதல் ஆன்லைன் மூலம் மேற்கொள்ளப்படும் தட்கல் முன்பதிவு பயணச்சீட்டுகளுக்கு ஆதார் அடிப்படையிலான OTP எண் அங்கீகாரம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தட்கல் முன்பதிவு தொடங்கிய அரை மணி நேரத்திற்கு பிறகே அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தட்கல் முன்பதிவில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவதற்கும் பயணிகள் உரிய முறையில் பயணச்சீட்டுகளை பெறும் வகையிலும் இத்தகைய மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காலை மணி 9:30க்கு தண்ணீர் திறந்துவிட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. கடந்த அக்டோபர் 23ஆம் தேதி மேட்டூர் அணை நீர்மட்டம் 100 அடியாக உயர்ந்தது. அன்றிலிருந்து 234 நாட்களை கடந்து மேட்டூர் அணை நீர்மட்டம் 100 அடிக்கு மேல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் 115 அடியாக உள்ளது.
மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்ட 1934ஆம் ஆண்டு தொடங்கி உரிய தேதியான ஜூன் 12ஆம் தேதியன்று 19 முறை அணை திறக்கப்பட்டுள்ளது. உரிய தேதிக்கு முன்னதாக 11 முறை திறக்கப்பட்டுள்ளது. போதிய நீர் இருப்பு இல்லாதால் காலதாமதமாக 61 ஆண்டுகள் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக 92வது ஆண்டாக தண்ணீர் திறக்கப்பட உள்ளதால் டெல்டா விவசாயிகள் மட்டுமின்றி காவிரி கரையோர பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
முன்னதாக நேற்று ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வேளாண் கண்காட்சியை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மாநிலத்தில் வேளாண் துறை வளர்ச்சிக்கும் விவசாயிகளின் நலனுக்கும் ஏற்ற வகையில் அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். தமிழகத்தில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் தாங்கள் விரும்பும் சூழலில் திரைப்படங்களை வெளியிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து சென்னையில் திரையரங்கிற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திரைப்படங்களை வெளியிடுவதற்கு திரையரங்குகள் கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் திமுகவைச் சேர்ந்தவர்களின் நிறுவனங்கள் திரையரங்குகளை கைப்பற்றி வைத்துள்ளதாகவும் அவர் குறை கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த 11 ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பில் இன்று தொழிலாளர் நலன், சமூக பாதுகாப்பு, பொது சுகாதாரம் ஆகியவற்றில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சாதனைகள் குறித்த தகவல்கள் இடம்பெறுகின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையின் கீழ் அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் சீர்திருத்தத்தால் இயக்கப்படும் நிர்வாகத்தின் 11 ஆண்டுகளில் தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தொழிலாளர் நலன், சமூக பாதுகாப்பு, பொது சுகாதாரம் ஆகியவற்றில் தனது முக்கிய சாதனைகளை எடுத்துரைத்துள்ளது. இந்த மாற்றத்தில் ஐதராபாத்தில் உள்ள மூன்று முன்னணி நிறுவனங்கள் தலைசிறந்து விளங்குகின்றன. பர்கத்புராவில் உள்ள ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் பிராந்திய அலுவலகம் டிஜிட்டல் கண்டுபிடிப்பு, கிளைம்களுக்கு விரைவான தீர்வுகள், தீவிரமான குறைதீர்ப்பு நடவடிக்கைகள் மூலம் சேவை வழங்குவதில் புதிய தரநிலையை உருவாக்கியுள்ளது. இங்கு 27 லட்சம் கணக்குகள் நிர்வகிக்கப்படுகின்றன.
உயர் வருவாய் மீதான ஓய்வூதிய கிளைம்களை 98% நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இது தேசிய அளவில் ஒரு முன்மாதிரியாக அமைந்துள்ளது. சனத் நகரில் உள்ள ESI மருத்துவக் கல்லூரி பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை பொது சுகாதாரத்திலும் மருத்துவக் கல்வியிலும் முதன்மையானதாக மாறி வருகிறது. 1000 படுக்கை வசதிகள் கொண்ட இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை 72 லட்சத்திற்கும் அதிகமான பயனாளிகளுக்கு நவீன முறையில் நோய் அறிதல் சேவைகளை வழங்குகிறது. இதற்கிடையே கல்வி உதவித்தொகை, சிகிச்சை உதவி, சமூக பாதுகாப்பின் மூலம் 50 லட்சம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக பீடி, திரைப்படம், சுரங்கத் துறைகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் மேம்பாட்டுக்கு தொழிலாளர் நல தலைமை இயக்குநரகம் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. இத்தகைய வெற்றிக் கதைகளை கள அளவில் புரிந்து கொள்ள 2025 ஜூன் 11 முதல் 14 வரை இந்த அமைச்சகம் ஐதராபாத்திற்கு செய்தியாளர் சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இதன் மூலம் செய்தியாளர்கள் அங்குள்ள அதிகாரிகள், பயனாளிகள், முன்னணி சேவை வழங்குவோர் ஆகியோருடன் நேரடியாக கலந்துரையாடும் வாய்ப்பை பெறுவார்கள். வேளாண்மையின் புதிய நுட்பங்கள் குறித்து விவசாயிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டம் மருதநாடு கிராமத்தில் நடைபெற்ற பிரச்சார இயக்கத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர். கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் தலைவரும் மூத்த விஞ்ஞானியுமான திரு சுரேஷ், தொழில்நுட்ப வல்லுநர் திரு நாராயணன், கால்நடை மருத்துவர் திரு மாயகிருஷ்ணன் ஆகியோர் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். விவசாயிகள் கடைபிடிக்க வேண்டிய தொழில்நுட்பங்கள், பயிர் பாதுகாப்பு குறித்து அப்போது விவசாயிகளுக்கு அவர்கள் விளக்கினர். வேளாண் வளர்ச்சிக்காக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் திட்டங்கள், விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டங்கள் குறித்தும் இந்த பிரச்சார இயக்கத்தில் எடுத்துரைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இருவரிச் செய்திகள். சீனாவுடனான புதிய வர்த்தக ஒப்பந்தத்தை அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தைவானின் கிழக்கு பகுதியில் நேற்றிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 6.4ஆக பதிவானது. நாட்டின் முதலாவது சர்வதேச மீன்வள தொழில்நுட்ப கண்காட்சி இன்று மும்பையில் தொடங்குகிறது. குடிமைப்பணி முதல்நிலை தேர்வு முடிவுகளும் இந்திய வனப்பணி முதல்நிலை தேர்வு முடிவுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் வருவாய் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 291 பயனாளிகளுக்கு சுமார் 97 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை மாநில இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு ரகுபதி வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 77 கோடியே 57 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளை மாநில ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 68 கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடனுதவிகளை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி வழங்கினார். தூத்துக்குடி தாளமுத்து நகர் பகுதியில் போதை மருந்து ஊசிகளை வைத்திருந்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் வடகரை பகுதியில் பட்டாசு ஆலையில் நேற்று நிகழ்ந்த வெடிவிபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. சென்னையில் 19 மண்டலங்களில் பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நாளை மறுநாள் நடைபெறுகிறது.
விளையாட்டுச் செய்திகள். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் கோவை அணியை வென்றது. கோவையில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த கோவை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன் எடுத்தது. 170 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மதுரை அணி 17.5 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை இழந்து 171 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கச்சா சமையல் எண்ணெய்க்கான அடிப்படை சுங்கவரியை 20 சதவீதத்திலிருந்து 10 சதவீதமாக மத்திய அரசு குறைத்துள்ளது. IRCTC இணையதளம் மற்றும் செயலியில் அடுத்த மாதம் முதல் ஆதார் அங்கீகாரம் பெற்ற பயனர்கள் மட்டுமே தட்கல் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும் என்று ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்காக இன்று காலை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தண்ணீர் திறந்துவிடுகிறார். தமிழகத்தில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் தாங்கள் விரும்பும் சூழலில் திரைப்படங்களை வெளியிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் கோவை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் RNU Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.